எட்டு திக்கும் பரவி ஆளுமை செய்யும் எம்மருமை தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மொழியை வளர்ப்போம், மொழியால் இணைவோம். இந்த வீடியோவில் பாவேந்தர் பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு என்ற கவிதை தொகுப்புல இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு காடு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மலைப்பு வழி நாடினேன், நடந்தேன் என்ற நகர ஓவியத்தை தாண்டி தேடினேன், சிற்றூர் தந்த காட்சியை சிதைத்தேன், சென்றேன், பாடினேன், பறந்தேன், தேய்ந்த பாதையை இழந்தேன். அங்கே மாடி வீடொன்றுமில்லை, மரங்களோ பேசவில்லை. வழி அடையாளம் மென்மேலும் நடந்தேன், அங்கே மேற்றிசை வானம் என்னை நான் தம்பி என்னை நோக்கி நட தம்பி என சொல்லிற்று. வான்வரை மேற்கு திக்கை மறைந்திட்ட புகை நீளத்தை தேன்கண்டார் போலே கண்டேன், திகழ்நாடு நோக்கிச் சென்றேன். காட்டின் அழகு வன்மைகொள் பருக்கை கல்லின் வழியெல்லாம் பள்ளம் மேடு முன்னாக இறங்கி ஏறி முதலைகள் கிடப்பதைப் போல் சின்னதும் பெரியதுமான வெடிப்புக்கள் தாண்டிச் சென்றேன். கண்மாடம் எனும் புறாக்கள் கற்களை பொறுக்கக் கண்டேன். மயிலின் வரவேற்பு. மகிழ்ந்து நான் ஏகும் போதில் காடுதன் மயிலை ஏவி அகவலால் வரவேற்பொன்றை அனுப்பிற்று. கொன்றை காய்க்கு நிகரான வாலை யாட்டி காரெலி நின்று நின்று நகர்ந்தது கூடச் சென்றேன், நற்பாதை காட்டுமென்றே. தமிழா நீ வாழ்க. முகத்திலே கொடுவாள் மீசை வேடன் என் எதிரில் வந்தான். அகப்பட்ட பறவை காட்ட அவற்றின் பேர் கேட்டேன். வேடன் வகைப்பட்ட பரத்துவாசன் என்பதை வலியன் என்றான். சகோதரத்தை செம்போத்தென்றேன். தமிழா நீ வாழ்க என்றேன். வேடன் வழி கூறினான். போம் அங்கே பாரும் அந்த புன எலுமிச்சை என்றான். ஆம் என்றேன். அதைத்தான் ஐயா குருந்தென்றும் அறைவார் என்றான். ஆம் என்றேன் தெரிந்தவன் போல். அப்பக்கம் நோக்கிச் சென்றால் மாமரம் இருக்கும், அந்த வழி செல்வீர் என்றான். சென்றேன். காட்டின் உச்சிக்கிளையில் குரங்கு ஊசல். செருத்தி யாச்சா இலந்தை தேக்கீந்து கொன்றையெல்லாம் பெருங்காட்டின் கூரை. அந்த பெருங்கூரை மேலே நீண்ட ஒரு மூங்கில் இரு குரங்கு கண்டேன். பொன்னூசல் ஆடல் குறுந்தடையாலம் கண்டேன். கோணல் மாமரமும் கண்டேன்.
பாம்பின் வாயில் தாயை பறிகொடுத்த மான்கன்றை நரி அடித்தது. ஆனை ஒன்றில மரத்தை முறித்திடும், ஆந்தை கூட்டை பூனை ஒன்று அணுகும், அங்கே புலி ஒன்று தோன்றும், பாம்பின் பானை வாய் திறக்கக் கண்டு யாவுமே பறக்கும், கன்றோ மானை காணாது நிற்கும், அதை ஓர் நரிபோய் மாய்க்கும். மயிலுக்கு கரடி வாழ்த்து. இழந்த பெட்டையினை கண்டே எழுந்தோடும் சேவல் வாலின் கொழுந்து பட்டெழுத கூட்டக் கொசுக்களை முகில்தான் என்று தழைந்த தன் படம் விரிக்கும் தனிமயிலால் அடைத்தேன் வழிந்திடும் கரடி வந்து மயிலுக்கு வாழ்த்து கூறும். பயன்பல விளைக்கும் காடு. ஆடிய கிளைகள் தோறும் கொடி தொங்கி அசையும், புட்கள் பாடியபடியே இருக்கும், படைவிலங்கு ஒன்றை ஒன்று தேடியபடி இருக்கும், காற்றோடு சருகும் சேர்ந்து நீடிசை காட்டா நிற்கும், பயன் தந்து நிற்கும் காடே. இந்த கவிதை வரிகளை கேட்கும் போது காட்சிகள் கண் முன்னாடி தெரியுது. அதனால்தான் என்னவோ நம்ம கவிஞருக்கு பாவேந்தர்னு பேரு வந்திருக்கு. மொழியை மேலும் வளர்க்க எங்களை ஊக்கப்படுத்தி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. வேறு ஏதாவது கவிதை தொகுப்பு வாசிக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் வாழ்ந்தால் தமிழர் வாழ்வு உயரும். நன்றி.